வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நம்ம சேனலில் வந்து வழக்கறிஞர் கோபால் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். மதுரை வழக்கறிஞர் கோபால் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொன்னார், இட ஒதுக்கீடு முறையை இந்தியாவில் பின்பற்றவில்லை, குறிப்பாக தமிழகத்தில் அந்த இடஒதுக்கீடு முறை என்பதே இல்லை. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் அவ்வளவு எளிதாக நீதிமன்றங்களில் நீதிபதியாக வருவதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். அவருடைய கேள்வியை ஒட்டியே ஒரு கேள்வி பிபிசி தமிழ் அல்ல, பிபிசி நேர்காணலில் நெறியாளர் இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற சிறு சந்திரசூட் அவர்களிடம் கேட்கிறார்கள். அவர் பதில் என்ன? அவர் ஒரு விரிவான பதிலை தருகிறார். இந்திய நீதிமன்றங்கள் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, அந்த பிபிசி நெறியாளர் கேட்ட கேள்வி இடஒதுக்கீடு மற்றும் பாலின சமன்பாடு, அதாவது ஆண் பெண் நீதிபதிகள் நியமனம் என்பதிலும் இந்திய நீதிமன்றங்கள், இந்திய நீதித்துறை அந்த நடைமுறையை கடைபிடிக்கிறதா, சமமான முறையில் அந்த அப்பாயின்மெண்ட், அந்த நியமனங்கள் நடைபெறுகிறதா என்று அவர் கேட்கிறார். அதற்கு இந்திய நீதிபதி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அளிக்கும் பதில் என்ன? நேர்மையான பதில் தந்தாரா? யதார்த்தத்தை பிரதிபலித்தாரா? அந்த பதில் கீழே இருக்க டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல இருக்குது, ரிலேட்டட் வீடியோ லிங்க்ல இருக்குது. போய் முழு வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். நன்றி.